Hi all, welcome back to my channel. So என்னோடய பர்த்டே அன்றைக்கி வந்து நாங்கள் கொஞ்சம் வெளியில் போயிருந்தோம். அன்றைக்கி எடுத்த vlog தான் இது. சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து லீவ் கிடச்சா ஒன்று பெரிய கோயிலுக்கு இல்லைன்னா பின்னாடி இருக்க பூங்காவுக்கு தான் வந்து வீட்டில் கூப்பிட்டு போவாங்க. இப்போ அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து ஒரு பேர்ட்ஸ் பார்க் வந்து இருக்குது. கரெக்டாக கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே வந்து இந்த பார்க் லொக்கேட் ஆகிருக்கு. நான், அருண், அப்புறம் சாய்க்குட்டி மூணு பேர் தான் வந்து போயிருந்தோம். இங்கே ஒரு ஆளுக்கு வந்து என்ட்ரி டிக்கெட் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து ஒர்த்தாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் அருணுக்கும் வந்து போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு சந்தேகம் இருந்தது. போகிறப்பவே வந்து இந்த கையில் கீரையெல்லாம் கொடுத்துருந்தாங்க. போனதுமே வந்து நல்லா பெருசாக வந்து ரெண்டு ஆஸ்ட்ரிச் இருந்துச்சு. அதுக்காக தான் வந்து இந்த கீரை கொடுத்துருந்தாங்க.
பார்த்து இங்க கொடுத்துட்டு வந்துடு. அது வருது பாரு உன்னைய பார்க்க. அருண் இங்க பாரு. அருண்
ஃபென்ஸ் மாதிரி அடித்து வந்து மொத்தமாக ரெண்டு ஆஸ்ட்ரிச் வந்து வச்சுருந்தாங்க. கரெக்டாக நம்ம அந்த கீரை எடுத்துகிட்டு போனால் அதுக்கு தான் ஃபுட்டுன்னு அதுக்கு தெரியுது. அழகாக வந்து வாங்கிட்டு போயிடுது. செம்ம ஹைட்டில் இருந்தது. எனக்கெல்லாம் வந்து கிட்ட போக கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. போயிட்டு அதுக்கு ஃபுட்டு மட்டும் கொடுத்துட்டு வந்துட்டோம். நல்லா பெரிய காலை வச்சுட்டு அங்கேக்கும் இங்கேக்கும் வாக்கிங் போயிட்டே இருந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இதுலேருந்து அப்படியே உள்ளே போனால் வந்து ஃபென்ஸ் மாதிரி அடித்து ஃபுல்லாகவே வந்து பீஜன்ஸ் தான் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே வந்து புறா வகைகள் தான். ஒவ்வொன்றும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இதுக்கெல்லாம் வந்து முடி சுருண்டு சுருண்டு இருந்தது. பக்கத்தில் வந்து அழகாக கொண்டை வச்சுருந்துச்சு. எல்லாமே வித்தியாசமாக இருந்தது. சாய்க்குட்டிக்கு வந்து எல்லாத்தையும் பார்க்குறப்போ அது கூட விளாடணுன்னு ஒரு ஆசை, கிட்டக்கு போகிறதுக்கு பயம். எட்டிலேருந்து பார்த்துட்டே இருந்தான். வீட்டில் வந்து சின்ன பசங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கள அழைச்சிட்டு போனால் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
என்னடி இது? என்னது?
அங்கே ஃபுல்லாகவே வந்து கிச்சு பிச்சு கிச்சு பிச்சுன்னு ஒரே சத்தம் தான். அந்த குருவி க சத்தம், பறவை சத்தம், அந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. நிறைய பறவை வந்து இந்த மாதிரி வெளியிலையும் விட்டு வச்சுருந்தாங்க. இது எல்லாமே வந்து புறா தான். அங்கே ஒரு தொட்டி மாதிரி இருந்தது. அதை சுற்றி வந்து எல்லாமே நின்றுட்டு இருந்தது. இதை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே உள்ளே போனால் ஜோன் ஒன்னுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபென்ஸ் மாதிரி அடித்து நிறைய குட்டி குட்டி பறவைங்க வந்து அதில் இருந்தது. அது உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து நமக்கு கையில் தானியம்லாம் கொடுத்துட்றாங்க. அந்த பறவைக்கு கொடுத்துருக்க ஃபுட்டை வந்து இப்படி காமிக்கிறப்போ அங்கே இருக்கிற பறவை, சுற்றி இருக்கிற பறவை எல்லாமே வந்து அது சாப்பிட்றதுக்காக அழகாக நம்ம கையில் வந்து உட்காந்துருந்தது. நல்லா கச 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 கசன்னு எல்லா பறவையும் வந்து அந்த ஃபுட்டை வந்து அழகாக சாப்பிடுது. சாப்பிட்டுட்டு தான் வந்து இடத்தையே காலி பண்ணுது. எனக்கு ஒரு பயம், கண்ணை எதுவும் வந்து குத்திருமோ அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வேற வச்சுருந்தேன்னா அதனால ஒரு மாதிரி பயமாக இருந்தது. ஆனால் அது அழகாக சாப்பிட்டுட்டு அது பாட்டில் போயிடுச்சு. நம்மளை எந்த டிஸ்டர்புமே பண்ணவே இல்லை. அது இந்த ஜோன் ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி ஃபென்ஸ் அடித்து எல்லாமே குட்டி குட்டி பறவைங்க தான். எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. எல்லா கலர்லேயுமே இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சு.
கிட்டக்க வச்சுக்கோ, நல்லா பக்கத்துல வச்சுக்கோ, எதுவும் பண்ண மாட்டான்.
எனக்கு வந்து ஃபுல்லாகவே பயமாக தான் இருந்துச்சு, அது கண்ணை கொத்திடுமோ நம்மளை கொத்திடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் அருணுக்கு வந்து ரொம்ப தைரியம் சொல்லிட்டு இருந்தேன், அது எதுவுமே பண்ணாது, கையில் இருக்கிறத சாப்பிட்டுட்டு அது பாட்டில் போய் நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கான அந்த பயம்லாம் இல்லை, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது ஃபீட் பண்ணுற வரைக்கும் அது கையில் தான் வச்சுருந்தாங்க அவங்க. எல்லாம் வந்து அழகாக அதோட ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அதோட பிளேஸில் போயிட்டு அது பாட்டில் உட்காந்துருது. எல்லா கலருமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த பறவை வந்து பார்க்குறப்போ. இதை முடிச்சுட்டு அப்படியே வெளியில் போனால் ஃபுல்லாகவே வந்து கோழியாக வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு ஊரில் வந்து எந்த மாதிரி கோழி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து நேம் போர்டு வச்சு வச்சுருந்தாங்க. அந்த ஹென்னோட நேம் அப்புறம் வந்து அது எந்த ஊரில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து போர்டு வச்சுருந்தாங்க. அது ஃபுல்லாகவே அதான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த கிண்ணி கோழி அதெல்லாம் வந்து இருந்தது. அதெல்லாம் ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறமா
அப்படியே அடுத்த ஜோனுக்கு வந்து நாங்கள் மூவ் ஆகிட்டோம்.
அடுத்த ஜோனில் வந்து அந்த பெரிய பறவை, அப்புறம் வந்து முயல் குட்டி, அப்புறம் நாய்க்குட்டிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. அதை தாண்டி போகிறப்பையும் வந்து சில ஹென்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அடுத்த ஜோனுக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். அங்கே நாய்க்குட்டின்னு போட்டிருந்தோனுமே நான் வந்து ரொம்பவே ஜாலியாகிட்டேன். ஏன்னா எனக்கு பப்பீஸ்னால் ரொம்ப பிடிக்கும். சரி நிறையா இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன். நான் போன டைம் வந்து அங்கே யாரும் இல்லை. இல்லை இது ஓப்பன் பண்ணி விடுவாங்களான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. பீகிள் இருந்தது, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கிட்டக்க கூப்பிட்டாலும் அது வரல. சரின்னு சொல்லிட்டு அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து வாத்தெல்லாம் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் வாத்து பக்கத்தில் இருந்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு தம்பியை வந்து விளையாட்டுக்கு அமுச்சிட்டு இருந்தேன். என் பையன் வந்து இந்த வாத்தெல்லாம் பார்த்துட்டு என்ன இது வித்தியாசமாக இருக்குது, அம்மா எதையோ காமிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வித்தியாசமாகவே பார்த்துட்டு இருந்தான். அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா வந்து குட்டி குட்டி முயல்லாம் இருந்துச்சு. அதையும் வந்து அப்படியே பார்த்துட்டு அதுக்கு வந்து தீனிலாம் வந்து போட்டிருந்தாங்க. காலிஃப்ளவரோட இலையெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அதெல்லாம் அழகாக உட்காந்து இருந்துச்சு, உட்காந்து முழிச்சிக்கிட்டே இருந்துச்சு. பக்கத்தில் வந்து ஒரு டேங்க்கில் வந்து ஆமை இருந்தது. அதையும் அப்படியே பார்த்துட்டு அடுத்த ஜோனுக்கு வந்து மூவ் ஆகிட்டோம். இப்போ அடுத்த ஜோன் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய பறவை தான் வந்து வச்சுருந்தாங்க. இந்த ஜோனுக்கு வந்து போகிறதுக்கு முன்னாடி வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போட்டிருந்தாங்க. ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு அடுத்து இந்த ஜோனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஃபீட் பண்ணுறதுக்கு வந்து தானியம்லாம் கொடுத்துருந்தாங்க. சின்ன பறவைக்கு எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. இதில் வந்து பெரிய பறவைன்னு வேறு அதில் இருந்ததுனால ரொம்ப பயமாக இருந்தது போகிறதுக்கு முன்னாடி. ஆனால் போனதுக்கப்புறம் தான் பார்க்கணும், அவ்வளோ அழகு. எல்லாமே கலர்ஃபுல்லாக இருந்தது. ஒவ்வொரு பறவையுமே ப்ளூ கலர், ஒயிட் கலர்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எல்லாமே ஹெவி சைஸ் பறவை. அருண் தான் வந்து ஃபீட் பண்ணுறதுக்காக அந்த ஃபுட் வந்து வாங்கியிருந்தாங்க. அவங்க கையில் வச்சுட்டு அழகாக ஃபீட் பண்ணுறப்போ அது எல்லாமே வந்து அழகாக சாப்பிட்டுட்டு போயிட்டு இருந்தது. பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்தது ஒவ்வொரு பறவையுமே.
கடிக்கலையா?
நல்லா வித்தியாச வித்தியாசமாலாம் இருந்துச்சு.
கலிக்குதா?
சில பறவைக்கெல்லாம் கொண்டை வச்சுருந்துச்சு. இதெல்லாம் கொஞ்சம் நார்மலாக இருந்ததுல்ல. மீதி பறவையெல்லாம் வந்து கொஞ்சம் கொ கொண்டை வச்சு பெருசாக வந்து வால் மாதிரி பின்னாடி வந்து நீட்டிட்டு அந்த மாதிரிலாம் இருந்தது.
பறவையோட பறவையா ஒன்றிட்டீங்க போல.
இந்த ப்ளூ கலர் பறவை வந்து நல்ல பெருசு, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. அதோட கலர் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அவங்க பனியனில் இருக்கிற அந்த நாடாவை பிடிச்சிட்டு எங்கேயுமே நவரல, அது அவங்க கூடயே தான் இருந்துச்சு. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து ஒர்த்துன்னு தான் சொல்லணும். நம்ம ஃபேமிலியாக வரப்போ இதை பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். இவ்வளோ பறவை வச்சு அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னா அதுவே வந்து ரொம்ப பெரிய விஷயம். பர்சனலாக எங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நான், அருண், அப்புறம் தம்பியுமே வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். இதை முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வரப்போ வெளியில் வந்து முயல் குட்டிலாம் இருந்துச்சு. அதுக்கு வந்து ஃபுட்டெல்லாம் வச்சுருந்தாங்க, கேரட்டு, காலிஃப்ளவர் எல்லாம். அதெல்லாம் வந்து நமக்கு அதுக்கு ஊட்டலாம். சாய்க்குட்டி இருக்கிறதுனால நான் அவனை உள்ளே அழைச்சிட்டு போயிட்டு அதுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருந்தேன். அது அழகாக வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. இவன் வந்து பார்த்துட்டு இருந்தான், என்னடா இது குட்டி குட்டியாக வித்தியாசமாக வருதே அப்படின்னு சொல்லிட்டு. சாய்க்குட்டி எல்லாத்தையுமே ஒரு வித்தியாசமாக பார்வையாக பார்த்துட்டு இருந்தான். என்னடா இன்னைக்கு இவ்வளோ பறவை இருக்குது, இவ்வளோ வருது, என்னென்னோ வருதே அப்படின்னு சொல்லிட்டு. சாய்க்குட்டிக்கு இந்த அனிமல்ஸ்லாம் பார்த்தது வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணான். ஃபுல்லாகவே வந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு தான் வந்துட்டு இருந்தான். அப்படியே அதை முடிச்சுட்டு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா செவன்டி ஷோ அப்படின்னு போட்டிருந்துச்சு. டிக்கெட் வந்து சிக்ஸ்டி ருபீஸ் நினைக்கிறேன். ஆமாம், சிக்ஸ்டி ருபீஸ். சரி அதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாய்க்குட்டியோடு தான் போயிருந்தோம். அந்த அளவுக்கு இல்லை, பட் ஆனால் ஓகே, நல்லா இருந்தது. இதுக்கு வந்து கண்ணாடிலாம் கொடுத்துருந்தாங்க. இதை பார்த்துட்டு அப்படியே ஷோ முடிஞ்சோன்னே அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாரும் தஞ்சாவூர் சைடில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்போ நீங்கள் போய்ட்டு விசிட் பண்ணுங்கள். உண்மையாகவே சூப்பரான பிளேஸ் இது. Thank you for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் வந்து உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until then is bye from Janani.